வணக்கம், நான் dr sandhiya. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான இருதய செயலிழப்பு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருதய செயலிழப்பு வந்து எதனால் வருது, இதோட அறிகுறிகள் என்னென்ன, இது வந்து யாருக்கு அதிகமாக வந்து வரும் அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஹார்ட்டில் வந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கல், ரைட் வென்ட்ரிக்கல் அப்படின்னு ரெண்டு பகுதிகள் இருக்குது. இதில் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் தான் வந்து உடலுக்கு வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி கொடுக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வந்து ஒரு வாட்டி பம்ப் ஆகும்போது அதுலேருந்து ஆவரேஜாக 70 ml வந்து பிளட் வெளியாகும். இதுவே heart failure இருக்கவங்களுக்கு 30 to 40 ml blood தான் வந்து ஹார்ட்ல இருந்து உடல் உறுப்புக்கு வந்து வருது. மீதி இருக்க பிளட் வந்து நம்ம ஹார்ட்லேயே வந்து தேங்கிறதுனால நம்மளோட ஹார்ட் வந்து வீக்கமாயிடும். லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு ரத்தம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ்ல இருந்து தான் வந்து ரத்தம் வந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கல் போகுது. இதனால நம்ம நுரையீரலையும் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு வீக்கம் அடைஞ்சிடும். அதனால தான் வந்து லெஃப்ட் ஹார்ட் ஃபெயிலியரில் வந்து மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, கொஞ்சம் தூரம் நடந்தால் வந்து மூச்சு வாங்குறது, சின்ன சின்ன வேலைகள் செய்யும் போது மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைட்டில் படுக்கும் போது படுத்த உடனே வந்து மூச்சு திணறலால் வந்து ஏஞ்சி உக்காந்துப்பாங்க. இது வந்து லெஃப்ட் ஹார்ட் ஃபெயிலியரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிகுறி. அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கும். நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகிறதுனால உடல் சோர்வு, கை கால் வலி இதெல்லாம் இருக்கும். இதே மாதிரி நம்ம கிட்னிலையும் வந்து பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகிறதுனால கிட்னி வந்து சோடியம் வாட்டர் ரீஅப்சார்ப்ஷன் பண்ணி உடம்புல வீக்கத்தை ஏற்படுத்தும். இதுவே ரைட் சைட் ஹார்ட் ஃபெயிலியரில் வந்து நம்ம கால் பகுதியில் அதிகமான வீக்கம் இருக்கும். பாதம், கணுக்கால், முழங்கால் இந்த இடத்துல வந்து அதிகமான வீக்கம் இருக்கும். அந்த வீக்கத்தை அழுத்தி பார்க்கும்போது குழிகள் விழும். அதுக்கு பேர் வந்து பிட்டிங் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிட்டிங் எடிமா வந்து வேற சில கண்டிஷன்ஸ்லேயும் வந்து இருக்கலாம். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைட் heart failure இதில் தான் வந்து இருக்கும். இதனால நம்ம கல்லீரல் வீக்கம் இருக்கும், கழுத்தில் வந்து துடிப்புகள் மாதிரி தெரியும், பசியின்மை இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வலது இதயம் வந்து செயலிழந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான இதய செயலிழப்புகள் வந்து யாருக்கெல்லாம் வந்து அதிக அளவில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர், கொலஸ்ட்ரால், பிபி இதெல்லாம் இருக்கவங்களுக்கும், புகை பிடிக்கிறவங்களுக்கு, மது அருந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து இதய செயலிழப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆல்ரெடி ஹார்ட்டில் ஏதாவது பிளாக் இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து heart failure ஆகலாம். இல்லைனா உடல் எடை காரணமாக வந்து heart failure வந்து ஏற்படும். பொதுவாக நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் வந்து உப்பு வந்து கம்மியாக எடுத்துக்கணும். உப்பு நிறைந்த உணவுகளையும் தவிர்த்துக்கணும். எண்ணெய் பொருட்களையும் கொழுப்பு பொருட்களையும் வந்து தவிர்த்துக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா புகை, மது இது ரெண்டுத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி டெய்லி ஒரு 30 மினிட்ஸாவது வந்து வாக்கிங் போகணும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கவங்க வந்து அதுக்கான மாத்திரைகளை வந்து டெய்லி எடுத்துகிட்டு வரணும். இதனால நம்மளோட ஹார்ட் ஃபெயிலியர்லேருந்து தவிர்த்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.